Welcome to Masani Amman real estate. நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஆறரை ஏக்கர் உள்ள அருமையான விவசாய நிலம் தான் நம்ம பார்க்குறோங்க. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நானூறுலேருந்து ஒரு நானூற்றம்பது அடி ரோடு பேஸ் கிடைக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. சூப்பரான ஏரியாவில் பார்க்குறோம். இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் பைபாஸ் ரோடுங்க. அதிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன்றரைலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் அந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா கிணத்துக்கடவு கிணத்துக்கடவு ஏரியாவில் ரொம்ப பக்கமாக, கிணத்துக்கடவுக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் முன்னாடி அந்த ப்ராப்பர்ட்டி வந்து வந்துடுங்க. கிணத்துக்கடவு நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வந்தீங்கன்னா ஒத்தக்கால் மண்டபம் தாண்டின உடனே இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்கும். சூப்பரான ஏரியாவில் பார்த்துட்டு இருக்கோங்க. நல்ல ரோடு ஃபேஸு. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி பர்பஸ்க்கு தொலாவிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சூட் ஆகுங்க. இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் அருமையாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ரோடு பேஸ் ஃபுல்லாக வரதுனால ரெண்டு நண்பர்கள் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வச்சுக்கிட்டாலும் சூப்பராக இருக்குங்க. நேராக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு ஸ்கொயராக சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா பைபாஸ் ரோடுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பக்கத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ், ஸ்கூலு, ஒரு கம்பெனி, நிறைய கம்பெனிகள் வந்து பக்கம் இருக்குதுங்க. அதனால் கம்பெனி பர்பஸ்க்கு தொலாவிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சூட் ஆகும். நல்ல பெரிய ரோடு. நீங்கள் அஞ்சே நிமிஷத்தில் நம்ம main road bypass road touch பண்ணுற மாதிரி அமைஞ்சிருக்குது. சூப்பரான ஏரியாவில் பார்த்துட்டு இருக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது லேண்டு சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். இந்த லேண்ட் ஓனர் ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே நாற்பது லட்ச ரூபா வந்து சொல்கிறாருங்க. அந்த ஒரு கோடியே நாற்பது வந்து பார்த்தீங்கன்னா சொல்லும் விலைதானுங்க. அதிலிருந்து உங்களுக்கு எவ்வளோ நம்ம குறைச்சி பேசி நம்ம வாங்கி தரோமோ வாங்கி தர்றோம். சுத்தமான செம்மண் பூமிங்க. பாக்ஸ் டைப்பில் அருமையான ப்ராப்பர்ட்டி. இன்றைக்கி இந்த ரேட்டுக்கு வாங்கணும் அப்படின்னா பின்னும் பிறகு நல்ல ரேட்டுக்கு சேல் ஆகுங்க. இல்லை லோ பட்ஜெட்டில் வாங்கி நம்ம சைட் போடுற மாதிரி இருந்தாலும் தாராளம் போடலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற நிலமுங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா கம்பெனி பர்பஸ்க்கு டுவெண்ட்டி ஃபோர் லைன் வந்து பக்கத்துலேயே போகுதுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. உடனே கால் பண்ணுங்கள், நல்லபடியாக பேசி பண்ணி கொடுத்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆறரை ஏக்கருங்க. அதாவது லோ பட்ஜெட்டில் வேணும், அதாவது ஒரு ரெண்டு ஏக்கர் போதும் அப்படின்னாலும் இதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு ஏக்கர் இருக்குதுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோடி அறுபது லட்சம் ஒரு ஏக்கர் சொல்கிறாங்க. அது ரோடு ஃபேஸு, ரெண்டு பக்கம் ரோடு. அந்த ரெண்டு ஏக்கர் போதுனாலும் அதையும் பார்த்துக்கலாம் பாருங்கள்.